இந்திய அளவில் எந்த பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் அதனை பதிவு செய்யும் கருவி சேலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் உருவான நிலநடுக்கம் சேலத்தில் உள்ள வானிலை ஆய்வு மையத்தில் பதிவாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ரியாஸ். ரியாஸ், இப்ப இன்னைக்கு நில அதிர்வு எந்தெந்த பகுதிகளில் ஏற்பட்டதாக சேலத்தில் வச்சிருக்கும் அந்த கருவி பதிவு பண்ணியிருக்கு?
நிச்சயமா ஐஸ்வர்யா, அதாவது Selam மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வானிலை மைய அலுவலகத்தில் இந்த கருவி வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த கருவியானது இந்தியாவில் எங்கே நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் இந்த கருவி வந்து பதிவு செய்யும் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஏதாவது இன்று நேபாளத்தில் இன்று காலை ஏற்பட்ட நிலநடுக்கம் வந்து இந்த கருவியில் வந்து பதிவாயிருக்கு. குறிப்பாக காலையில் 7:45 சுமார் 1 மணி நேரம் இந்த கருவியில் வந்து பதிவாயிருக்கு. அதாவது வெக்டர் அளவுகோலை வந்து 7.5லேருந்து 6.6 வரை ஹெக்டர் அளவு வரைக்கும் இந்த கருவியில் வந்து பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு.
अरे जर्जर इमारतें तो हुआ क्या?
அதுவும் இந்த கருவிகள் வந்து பதிவாயிருக்கு. ஐஸ்வர்யா.
ரியாஸ், இப்ப சென்னை போன்ற ஒரு வளர்ச்சி பெற்ற கேபிட்டல் சிட்டில இந்த கருவி பொருத்தாம சேலத்துல இந்த கருவி பொருத்துனதுக்கான காரணங்கள் என்ன?
நிச்சயமா ஐஸ்வர்யா, அதாவது தமிழகத்தோட முக்கிய மையப்பகுதியான இந்த Selam அமைச்சிருக்கு.
अरे जर्जर इमारतें तो हुआ क्या?
அதனால இந்த கருவி வந்து இங்கே பொருத்தப்பட்டிருக்கு. தமிழகத்தில் மொத்தம் 3 இடங்கள்ல இந்த கருவி வந்து பொருத்தப்பட்டிருக்காங்க. முதல்ல சென்னை, Selam, அடுத்தபடியாக வந்து ஊட்டியில் அந்த கருவி வந்து பொருத்தப்பட்டிருக்காங்க.
अरे जर्जर इमारतें,
அதாவது சேலத்தில் சுற்றியுள்ள மேட்டூர் அணை இங்கே இருக்கிறதால ஆபத்துகள் எதுவும் நேரிடாமல் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக வேண்டி இந்த கருவி வந்து Selam மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை பொருத்தப்பட்டிருக்கு.
अरे जर्जर इमारतें तो हुआ क्या?
ஐஸ்வர்யா.
உங்களோட தகவல்களுக்கு நன்றி ரியாஸ்.